திருவண்ணாமலையில் ரூபாய் 16 கோடி செலவில் கட்டப்பட்டு 3 மாதத்தில் இடித்து அடித்துச் செல்லப்பட்ட மாநில நெடுஞ்சாலைத்துறையின் உயர்மட்ட பாலம் கட்டுமானத்தில் நடந்த ஊழல் முறைகேட்டின் மீது விசாரணை கோரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அதன் செய்திக்குறிப்பில், திருவண்ணாமலை தண்டராம்பட்டு அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அகரம் பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டாமானூர் இடையே செப்டம்பர் 2024 கட்டி முடித்து திறக்கப்பட்ட உயர்மட்ட பாலம் 3 மாதத்தில் டிசம்பர் 3, 2024 அன்று ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. 6 மாத காலம் ஆகியும் இன்று வரை இதற்கு காரணமானவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அறப்போர் இயக்கம் இன்றைய தினம் இந்த பாலம் வடிவமைப்பு மற்றும் கட்டுமானம் குறித்த முறைகேடுகளை புகாராக எழுப்பி இந்த ஊழலின் மீது உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து பாலத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஒழிப்புத்துறையிடமும் முதலமைச்சரிடமும் கோரியுள்ளோம். அக்டோபர் 2021 அரசாணை எண் 125 மூலம் மாநில நெடுஞ்சாலைத்துறை முதன்மை செயலாளரால் ரூபாய் 17 கோடி இந்த பாலம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டது. இதன் பிறகு ஆகஸ்ட் 2022 இந்த பாலம் கட்டுவதற்கான டெண்டர் நோட்டீஸ் மாநில நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் நபார்டு மற்றும் கிராம சாலைகள் செங்கல்பட்டு வட்டம் அதிகாரி வெளியிட்டார். அதில் பாலம் கட்டுவதற்கான டெண்டர் தொகை ரூபாய் 12.98 கோடி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பிறகு பிப்ரவரி 2023 அரசு நிர்ணயித்த ரூபாய் 12.98 கோடி விலையை விட 7% அதிகமாக ரூபாய் 13.94 கோடிக்கு ASR construction என்னும் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. செப்டம்பர் 2, 2024 அன்று பாலம் கட்டி முடிக்கப்பட்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பாலத்தை திறந்து வைத்தார். பிறகு பெங்கல் புயல் ஏற்பட்டு மழை வந்தபோது டிசம்பர் 3ஆம் தேதி 2024, அதாவது பாலம் கட்டி 3 மாதத்தில் இந்த பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த பாலம் கட்ட அரசு இறுதியாக செலவழித்த தொகை ரூபாய் 15 கோடி என்பது தெரிய வந்திருக்கிறது. 17 கோடி ஒதுக்கி 13 கோடிக்கு டெண்டர் போட்டு அதை 14 கோடிக்கு ஒப்பந்ததாரருக்கு கொடுத்து பிறகு 16 கோடி வரை எப்படி செலவழிக்கப்பட்டது? டெண்டர் தொகையை விட 3 கோடி அதிகமாக செலவழித்தும் பாலம் 3 மாதங்கள் கூட தாங்கவில்லை. மக்களின் வரி பணமும் வெள்ளத்துடன் அடித்துச் செல்லப்பட்டது. எனவே இந்த ஊழல் முறைகேட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து களத்தில் சூப்பர் செக் மற்றும் ஆய்வு மேற்கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் முதலமைச்சர் இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் விசாரணை முடியும் வரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். மக்கள் இழந்த பணத்தை இந்த ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டவர்களிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அறப்போர் இன்றைய தினம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் முதலமைச்சருக்கும் புகார் அனுப்பியுள்ளோம் என்று அவர்கள் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Okay
boiled ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து டீலக்ஸ் பொன்னி இருக்கு. அதை விட்டால் IR 64 இருக்கு, IR 51 இருக்கு.
okay okay ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RNR இருக்கு, HMT இருக்கு.
ஓகே
இது எல்லாமே வந்து பாயில்டு வெரைட்டிஸ். இது விட்டால் வெள்ளை பொன்னி இருக்கு, அக்ஷயா பொன்னி இருக்கு.
ஓகே ம் ஓகே
இது எல்லாமே வந்து பாயில்டு வெரைட்டிஸ்.
ஓகே.